மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ்பகுதியில் சீரமைக்கப்பட்ட அன்றே சேதமடைந்த சாலை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை டூ நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையானது சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்பட்டது. எனவே இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என பல்வேறு கட்சிகள் போராட்டம் நடத்தி வந்தனர். இதனையடுத்து 14 கோடியே 80 லட்சம் ரூபாய் சாலை சீரமைப்புக்காக ஒதுக்கப்பட்டு தற்போது அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ் பம்மம் பகுதியில் நேற்று முன்தினம் சாலையில் தார் போடப்பட்டது. ஆனால் சீரமைத்த அந்த தார் பெயர்ந்து சாலை சேதமானது. இரவில் அந்த வழியாக செம்மண் மற்றும் ஜல்லி பாரம் ஏற்றிய லாரிகள் சென்றதால் சாலை சேதமடைந்தது தெரியவந்தது. இந்த நிலையில் நேற்று குழித்துறை நகராட்சி தலைவர் பொன் ஆசைத்தம்பி, நகராட்சி கவுன்சிலர்கள், மார்த்தாண்டம் தொழில் வர்த்தக சங்கத்தினர் அந்த பகுதியில் திரண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மார்த்தாண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை என்ஜினீயர் சம்பவ இடத்துக்கு வந்து போராட்டம் நடத்தியவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போராட்டம் நடத்தியவர்கள், தார் போட்ட அதே நாளில் சாலை சேதமாகி உள்ளதால் சாலையை தரமானதாக சீரமைக்க வேண்டும் எனவும், கனரக வாகனங்கள் இந்த வழியாக செல்லக்கூடாது எனவும் வலியுறுத்தினர். இதனையடுத்து நெடுஞ்சாலைத்துறை என்ஜினீயர், தார் போட்டு உறுதியாவதற்கு ஒரு வாரம் வரை ஆகும். ஆனால் அதன் மீது கனரக வாகனங்கள் சென்றதால் சாலை பழுதாகியுள்ளது. மேலும் சாலை வழியாக சென்ற கனிமவள லாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த போராட்டத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.